கொட்டமா?
ஐயோ போலையா,
ம்
சும்மா ஜுட்டு ஜுட்டு. கொஞ்சம் போதும் கொஞ்சம் போதும். என்ன எல்லாத்தையும் ஒன்றா ஒரே நேரத்தில்
ஆமாடா, எல்லாத்தையும் போடணும்டா. பெஞ்சுக்கு மா பெஞ்சுக்கலாம்.
அது அப்புறம் பேசிக்கலாம். ஓடி.
கொஞ்சம் பெசடி. ஆ ஆ நல்லாவே தண்ணி போட்டல. ஆ இப்படி தண்ணி போட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று, கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தம் ஊற்றிடாத.
மொத்தம் ஊற்றிட்டா நல்லாவே பிசையாது. தொப்புன்னு
ஏ கம்னுடா.
இது ஒரு பிசையுது. நான் போது என்கிட்ட குத்தா இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நசுக்கி போட்டுருவேன். அதில் தண்ணி ஊற்றி ஏ
போதும்,
ஃபுல்லாகவே போட்டுறாரு. நீ
போட்டு.
மொத்தத்தி போட்டோமா?
நோ பண்ணினுங்கிறா.
உனக்கு என்னடா?
ஆ
ஏலக்காய் வீலைக்காய்.
ஆ காய்ச்சி காய்ச்சி காய்ச்சி.
ஐயோ ஏலக்காய் மட்டும் நான் பார்க்க மாட்டேன், ஏன்னா அது ரொம்ப டேஞ்சர்.
இந்தா
ஏன் யாருக்கா?
போட்டா அதுக்குள்ளே ஏ
ஏலக்காய் போட்டுக்கலாம்.
ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் எரியுதான் பண்ணு.
ம்
போதும் போதும்.
சக்கரை வெளியே போகுது.
அடுப்பு இப்படி காட்டுங்க, இங்கேருந்து காட்டுங்க, நேராக இருக்க மாதிரி
ஏய் வா,
நேராக காட்டுங்க.
உள்ளே வந்துருப்பாங்க.
நான் பிடிச்சிக்கிறேன். ம் கிட்டவே இருங்க எல்லாத்தையும்.
இங்கே காமி.
இப்படி காட்டு. இப்படி
நீ ஓகே,
தலை முடியும் கொதிக்குது.
எங்கே போய் நடக்குது?
இங்கே
கொஞ்சம் கீழே வச்சு ஊற்றுமா.
என்ன பிடிக்குது?
கிட்ட காட்டுங்க, நேராக காட்டுங்க.
காட்டுறேன்.
இன்னும் ஒரு ஸ்பூன் ஊற்றுமா போதும்.
ஒரே ஒரு ஸ்பூன்.
ம் மூடிடு மூடிடு போதும், உள்ளே வச்சிரு, மூடி போதும். அது நீ தானே எண்ணெய் ஊற்றணும். இரா.
ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம். ஆ போடு நைனா.
பயமா இருக்கு.
ஐயையோ, கிட்ட போய் போடு.
நீ தேவை வாங்கிக்கோ.
இருங்க இருங்க, போடுவா இருங்க. அதை போட்டு விடுங்க. ம்
காலி ஆயிடுச்சு. மணி
ஏன்னா நீ நல்லா உட்கார கொஞ்சம் சத்தம் போட்டுக்கிறேன். ஏய் அப்படிலாம் வரக்கூடாதுடி.
ம் சரி, ஓகே ஓகே ஓகே, ஏதோ பண்ண பண்ணு.
அம்மா உன் பெண்ணுமா, நீ அந்த இதுல தானே பெண்ணு வச்சிருந்த.
ஆ ம் லைட்டாக அதுக்கு உடஞ்சிரும்.
லைட்டாக இருக்குமா?
ம்
எதோ ஏழு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் எட்டு போக சொல்ல நாங்கள் எட்டு போட்டுமாம்மா?
ம்
பட்டு ப பட்டு இருக்கா இல்லை? ஓகே.
ஐநூறு இருக்குது.
ஏய் ஐநூறு எப்படி இருக்கும்? பத்து தான் இருக்குது.
ம்
ஏய் வாய் மூடு, கிண்டல் பண்ணாத.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். நல்லா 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 ஐ நல்லா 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 நல்லா.
நான் பாஸ் ஆகிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன்.
இந்த வேலை மட்டும் எனக்கு கொடுத்துருந்தா எப்படி இருக்கும்?
இப்போ நீ குலாப் ஜாமுன் எட்டு போட்டேன். என்ன
ம் உனக்கு மட்டும் ஆயிரத்தி எட்டு வேலை கொடுக்குறாங்க, எனக்கு இன்னும் இப்போ ரெண்டே ரெண்டு வேலை தான் கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா மூணு வெளில தான் கொடுக்குறாங்க.
அடுத்த வாட்டி வர சொல்ல நீ தான் பிரியாணி செய்யணும், ஓகேவா?
ஆ எஸ் எஸ் பிரியாணி.
ம் எத்தனை போய் அங்கே நடுவில் ஒன்று வை.
மாடியிலே உட்காந்து ரசகுல்லா ரச. சரி, இந்த பீஸ் மட்டும்
ஏன் அது இப்படி பத்துங்க?
ஆ
இங்கே வச்சுக்கோங்க காக்கா வாங்கி.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கா?
ம்.
இங்கே பார்த்து சொல்லு.
ம்.